Hi friends, I'm Pinky. தொடர்கதைகளுடன் Pinky time. உங்கள் Honey Bee சேனலில். Don't miss it.
பதுமைகள் சொல்லும் விக்ரமாதித்தன் கதைகளில் இன்று நாம் காணவிருப்பது காட்டில் கிடைத்த விக்ரமாதித்தனின் ரத்தின சிம்மாசன கதை. அக்காலத்தில் வடக்கில் பல நகரங்கள் செழித்து விளங்கியது. ஆனால் அவைகளுக்கெல்லாம் கிரீடம் போல விளங்கிய நகரம் உஜ்ஜயினி நகரம். அது தர்மத்தின் விளைநிலமாகவும் இருந்து வந்தது. அந்த நகரத்தை இந்த தலைமுறையில் விக்ரமாதித்தனின் சந்ததியில் வந்த போஜராஜன் ஆண்டு வந்தான். மிகுந்த தர்ம சிந்தனை கொண்ட போஜராஜனுக்கு மக்களின் நலமே என்றும் பெரிதாக இருந்தது. அதனால் அவனது பெயர் உலகமெங்கும் பிரசித்தி பெற்றது. அந்த போஜராஜனுக்கு பிரதம மந்திரி ஒருவர் இருந்தார். அவரது பெயர் நீதிவாக்கியர். அவரும் மன்னரை நல்லபடியாக தனது அறிவு கலந்த ஆலோசனை மூலமாக வழிநடத்தி வந்தார். இந்நிலையில் போஜராஜனின் நல்லாட்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக ஒரு சோதனை தோன்றியது. ஆம், போஜராஜனின் ஆட்சி காலத்தில் புலி, சிங்கம் போன்ற கொடிய வனவிலங்குகள் நாட்டிற்குள் வந்து அடிக்கடி மக்களையும் துன்புறுத்தி அவர்கள் வைத்திருந்த ஆடு, மாடு போன்ற கால்நடைகளையும் அடித்து தூக்கிச் சென்றது. அனைத்து மக்களும் தங்களது இந்த பிரச்சனையை போஜ மகாராஜாவிடம் கூறி அழுதனர். அம்மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிய போஜராஜன் அந்த வனவிலங்குகளை வேட்டையாட முடிவு செய்தான். மறுநாள் காலை தனது சேனையுடனும் மந்திரி பிரதானிகளுடனும் வனம் நோக்கி வேட்டைக்கு சென்றான் போஜராஜன். அங்கு அவனது பெரும் சேனை கொடிய மிருகங்களை காலை முதலே வேட்டையாடத் துவங்கியது. குவியல் குவியலாக வனவிலங்குகள் கொல்லப்பட்டன. அப்போது வனத்தில் சூரியன் உச்சிக்கு வரும் நேரம் வெயில் தகித்தது. அரசனும் படைகளும் இளைப்பாற விரும்பினார்கள். நீரும் நிழலும் சுற்றிலும் எங்காவது கிடைக்குமா என தேடத் தொடங்கினார்கள். அப்போது நன்கு விளைந்திருந்த கம்பங்கொல்லையை கண்டு அடைந்தார்கள். அந்த இடம் சரவணப்பட்டன் என்னும் பெயர் கொண்ட அந்தணனுக்கு சொந்தமானது. அந்த கொல்லையில் இருந்த முற்றிய கதிர்களை பறவைகள் அழித்து உண்ணாதிருக்க கொல்லையின் நடுவே பரணமைத்து அதன் மீது அமர்ந்து கவன் கற்களை வீசி கதிரை காத்து கொண்டிருந்தான் சரவணப்பட்டன் என்னும் அந்த அந்தணன். அந்த சமயத்தில்தான் சரவணப்பட்டன் களைத்து போன மன்னனையும் பரிவாரங்களையும் பார்த்து பச்சாதாபப்பட்டு, வரவேண்டும் வரவேண்டும், முற்றிய கதிர்கள் அனைத்தும் கொத்து கொத்தாய் உள்ளன. அத்துடன் சுவையான பழங்களும் மரத்தில் உள்ளன. இது தவிர இந்த கொல்லையில் வெள்ளரி பிஞ்சுகள், தாகத்திற்கு அருஞ்சுவை நீர் என எல்லாமே இருக்கின்றன. இவற்றை புசித்து பசி தீருங்கள்.
அத்துடன் காய்ந்த கம்மந்தட்டையை கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். மொத்தத்தில் சந்தோஷமாக களைப்பாருங்கள் என்று கூறி முடித்தான். போஜராஜரும் அவர் உடன் வந்திருந்த பரிவாரங்களும் சரவணப்பட்டன் சொன்னபடியே கொல்லையில் இருந்தவற்றை கொண்டு களைப்பு நீங்கினார்கள். பின் சரவணப்பட்டன் பறவைகளை விரட்ட பரண் விட்டு கீழ் இறங்கினான். மன்னர் போஜராஜனும் அவர் தமது படைகளும் கொல்லையில் இருக்கும் காய், கனி, வெள்ளரிக்காய் போன்றவற்றை உண்டு அந்த கொல்லையையே காலி செய்து வருவதை கண்டு சினம் கொண்டான். அதீத கோபம் கொண்டவனாக போஜராஜனை பார்த்து, தர்ம நெறி தவறாத போஜ மகாராஜனா இப்படி செய்வது? இந்த ஏழை பிராமணனின் கம்பங்கொல்லையை அழித்துக் கொண்டிருக்கிறீர்களே, எனது வருட வருமானத்தையே பாழாக்கி விட்டீரே. பிறர் செய்தால் மன்னனிடம் முறையிடலாம், மன்னனே செய்தால் நான் என்ன செய்வேன்? பிராமணன் சொத்து விஷம் அல்லவா? விஷம் அருந்தியவனை மட்டும் கொல்லும். ஆனால் தர்மம் தவறாத அந்தணனின் சொத்தை அபகரித்தால் அவனது சந்ததியே அழிந்துவிடும் என்று சாபம் கொடுத்தான். சரவணப்பட்டனின் சாபத்தை காதால் கேட்க முடியாமல் மிகவும் வருந்திய நிலையில் போஜராஜன் தனது பரிவாரங்களுடன் அந்த கொல்லையை விட்டே வெளியேறத் தொடங்கினான். அந்த அந்தணன் மீண்டும் அந்த பரனின் மீது ஏறி அமர்ந்தான். போஜராஜன் தனது பரிவாரங்களுடன் வெளியேறுவதைக் கண்ட அவன், ஐயா மன்னர் பெருமானே, தங்களது திருமுகத்தின் களைப்பு கூட இன்னும் தீரவில்லையே. பசி தீர உணவருந்தி சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு செல்லலாம். தாங்கள் பசியோடு சென்றால் எனக்கு நல்லதல்ல என வற்புறுத்தினான். போஜராஜன் வியப்பும் திகைப்பும் அடைந்தான். என்ன இது? பரன் மீது ஏறி நிற்கும் போது இனிய வார்த்தைகளை பேசுகிறான் இந்த அந்தணன். ஆனால் பரன் விட்டு இறங்கினால் இந்த உயர்ந்த எண்ணம் மாறிவிடுகிறதே, அத்துடன் சுயநலமும் மேலோங்கி உள்ளதே என்று சிந்தித்தபடி இதை பற்றி மேலும் அறிய சரவணப்பட்டனின் அனுமதியுடன் பரன் மீது போஜன் ஏறினான். அவன் அந்த பரன் மீது ஏறிய மாத்திரத்தில் போஜராஜனின் மனதில் அமைதி குடிகொண்டது. அத்துடன் அவனது மனதில் எண்ணற்ற நல்ல எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றியது. அதன் ரகசியத்தை அறிந்து கொள்ள போஜன் அந்த கொல்லை முழுவதையும் நல்ல விலை கொடுத்து வாங்கினான். பிறகு அந்த பரன் இருந்த இடத்தின் கீழ் தோண்டி பரிசோதித்தான். அவ்விடத்தில் போஜராஜன் அழகிய நவரத்ன சிம்மாசனத்தை கண்டான். அத்துடன் சிம்மாசனம் சிதிலமடையாது பத்திரமாக அவ்விடத்தை தோண்டச் செய்தான் போஜராஜன். அதன் பயனாய் நவரத்னங்களால் இழைக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு படிகளுடன் படிகளில் அழகிய பதுமைகளை கொண்டதுமான பொன் சிம்மாசனம் முழுமையான அழகுடன் தெரிந்தது. அது புதைக்கப்பட்ட இடத்தின் மேல்தான் அந்த பரன் அமைக்கப்பட்டிருந்தது.
ஆக இந்த சிம்மாசனம் இதன் மீது அமர்பவர்களுக்கு உயர்ந்த எண்ணத்தை தரும். எனில் இதில் நான் அமர்ந்தால் மேலும் எனது நற்குணங்கள் வளரும். அதன் மூலம் உலகமே என்னை உத்தமன் என்று பூஜிக்கும் என எண்ணினான் போஜராஜன். பிறகு அந்த சிம்மாசனத்தை தனது தலைநகரத்திற்கு கொண்டு செல்ல ஆட்களை ஏவினான் போஜன். ஆனால் அந்த சிம்மாசனமோ எவ்வளவு பேர் தூக்கினாலும் சிறிதும் அசையாது, இடம்பெயராது இருந்த இடத்திலேயே அப்படியே இருந்தது. போஜராஜனுக்கு இது விசித்திரமாக இருந்தது. உடனே தனது மந்திரியான நீதிவாக்கியரிடம் இது பற்றி ஆலோசனை செய்தார். அறிவில் சிறந்த நீதிவாக்கியர் சற்று நேரம் அமைதியாக சிந்தனை செய்தார். பின்னர் அவர் போஜராஜனிடம், அரசே, இந்த சிம்மாசனத்தை பார்த்தால் தெய்வத்தன்மை வாய்ந்ததாக தெரிகிறது. அதனால் நாம் இதற்குரிய மரியாதை தந்து பூஜிப்போம், பிறகு எடுத்துச் செல்வோம் என்றார். அதன்படி போஜராஜன் வேத விற்பன்னர்களை அழைத்து வந்து முறைப்படி அந்த சிம்மாசனத்துக்கு பூஜை செய்து முடித்தார். இப்போது மீண்டும் வீரர்கள் அந்த சிம்மாசனத்தை தூக்க முயற்சி செய்தார்கள். போஜராஜனின் மந்திரி கூறியது உண்மைதான். அந்த தெய்வீகம் வாய்ந்த சிம்மாசனம் இப்போது மிக எளிதாக இடம்பெயரச் சம்மதித்தது. போஜராஜன் அந்த சிம்மாசனத்தை எடுத்துக்கொண்டு உஜ்ஜயினி நகரம் அடைந்தான். அந்த பொன்னும் ரத்தினமும் பதிக்கப்பட்ட சிம்மாசனம் உஜ்ஜயினி நகரத்தை அடைந்த மாத்திரத்தில் போஜராஜன் வெகுவாக மகிழ்ந்தான். உடனே தனது ஆலோசகரும் மந்திரியுமான நீதிவாக்கிய மந்திரியிடம், அறிவில் சிறந்தவரே, ஆரம்பத்தில் இந்த சிம்மாசனம் எனக்கு சுலபத்தில் கிட்டாது போல தோன்றியது. ஆனால் இப்பொழுதோ நீர் ஆலோசனை சொன்னபடி நான் நடந்து கொண்டதால் சிம்மாசனத்தை எனது இந்த நகருக்கு எடுத்து வந்து ஸ்தாபிக்க முடிந்தது. ஆகவே இந்த அனுபவத்தின் மூலமாக நான் ஒன்றை அறிந்து கொண்டேன். அதன்படி உன்னை போன்ற அறிவாளிகளுடன் நட்பு கொள்வது லாபகரமானதோடு சிறந்ததும் கூட என்றான். போஜராஜன் இவ்வாறு சொன்ன மாத்திரத்தில் மறுமொழியாக நீதிவாக்கிய மந்திரி மன்னனை பார்த்து, மணிமுடி வேந்தே, கேளுங்கள். எவனொருவன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களின் ஆலோசனையையும் கேட்காவிடில் அவன் அழிவைத்தான் அடைவான். ஆனால் தாங்களோ அப்படியல்ல. நீங்கள் சிறந்த கல்விமானாக இருந்தும் கூட எனது ஆலோசனையை கேட்டு செவிமடுத்தீர்கள். ஆகவேதான் நம்மால் இந்த சிம்மாசனத்தை நமது தலைநகருக்கு கொண்டு வர முடிந்தது. மற்றபடி நான் ஒன்றும் பெரிதாக எதையும் செய்யவில்லை. ஒரு நல்ல மந்திரியாக இருப்பவன் தக்க சமயத்தில் தனது அரசனுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும். அதைத்தான் நானும் செய்தேன். அதே போல ஒரு அரசனும் நல்ல மந்திரிகளை தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் தனது மந்திரிகளின் ஆலோசனைகள் நல்லதாக இருப்பின் அது கேட்க கசப்பாக இருந்தாலுமே அதனை செவிமடுக்கவும் வேண்டும். அப்போதுதான் அந்த அரசன் ஆபத்துகளிலிருந்து தப்புவான்.
உதாரணத்திற்கு நந்த மன்னன் தனது மந்திரி பகூசுருதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து தப்பினான் அல்லவா, அதே வகையில் என்று ஒரு கேள்வியுடன் முடித்தார். நந்த மன்னனா? பிரம்மஹத்தி தோஷமா? அது என்ன கதை? எனக்கு அதனை விரிவாகச் சொல் என்று தனது மந்திரியிடம் கேட்டார் போஜராஜர். நீதிவாக்கிய மந்திரியும், புவனங்களின் அதிபதியே, அந்த கதையை சொல்கிறேன் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு பகூசுருதன் கதையை சொல்லத் தொடங்கினார். இத்துடன் இந்த சம்பவம் நிறைவடைகிறது. இதன் அடுத்த தொடர்ச்சியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.